அவர்கள் எப்படி சிந்திக்கணுங்கிறத இவங்க சிந்திச்சு அதன் அடிப்படையில இவர்களை வந்து வேலை செய்ய வைக்கிறது, அல்லது பழக்கப்படுத்துறது, அல்லது தனக்கு தேவையான ஒரு நபரா அவங்கள வந்து உருவாக்குறது கட்டாயத்தின் பேரில் அப்படிங்கிறதோ, கட்டாயம் இல்லாம ரொம்ப ஸ்வீட் வேர்ட்ஸ்ல பண்ணாலும் கூட அது பேர் சைபர் க்ரூமிங். பல நேரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நேர்ல நின்று சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு சத்தம் போட்டாங்கன்னா ஏதாச்சும் வன்முறையா நடந்துரும் பயப்படுற நிலைமைகள் இருந்தது போல, இப்ப சமீப காலங்கள்ல ஃபோன் மூலமா இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜ்ல தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கும்போது தற்கொலை பண்ணி கொண்ட வழக்குகள்லாம் இருக்கு. அவர்களை இவர்களுக்கு ஏற்றாற்போல் பேசுவதாகவும் நடந்து கொள்வதற்காகவும் உறவுகளை வைத்துக் கொள்வதற்காகவும் அவர்களுடைய பணத்தை இவங்க டீல் பண்றதாகவும் மேனிப்புலேட்டிவா cyber bullying, cyber trolling, cyber doxing, cyber flaming, cyber grooming இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராகவும் நீ நேரில் நாளைக்கு ஆஃபீஸ் போய் என்ன பண்றேன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தையில ஒன்றும் அவங்களுக்கு கத்தியோ கம்போ காயங்களோ ஏற்படலை. ஆனா அதற்கு சமமான அதுக்கு ஈக்குவலான எல்லா விதமான பிரச்சனைகளையும் அந்த பெண் அனுபவிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அதை நம்ம வந்து புகார் செய்யறது, நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், திருப்பி நம்ம வந்து ஆன்லைன்லேயே புகார் பண்ணலாம். அப்படியெல்லாம் நம்ம செய்யறதன் மூலமாக தான் முதல்ல நமக்கு வேண்டியது ஒரு அவேர்னஸ். அவேர்னஸ்க்கு அப்புறமா இது குற்றம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு தெளிவான பார்வை. பல வன்முறைகள் நமக்கு டிஜிட்டல் ஸ்பேஸில் நடந்துக்கிட்டே இருந்தாலும் கூட நமக்கு அந்த பெயர் தெரிய மாட்டேங்குது, அது வன்முறைனே தெரிய மாட்டேங்குது. அடுத்ததாக டிஜிட்டல் ஸ்பேஸில் நடக்கக்கூடிய வன்முறை பேர் சைபர் ஃப்ளேமிங். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருவர் வந்து அக்ரெசிவாக ரொம்ப ஹார்ஷான மோசமான வார்த்தைகளால் மெசேஜஸ் அனுப்புறது, அது வாட்ஸ்அப் அனுப்புறது, சில நேரங்களில் அப்படியே கேபிட்டல் லெட்டர்ஸில் எல்லாத்தையும் போடுறது, இல்லை ஒரு சாதாரண கேள்வியை கேட்டுட்டு ஆச்சரியக்குறியை போடுறது, கேள்விக்குறிகளை தான் 10 கேள்விக்குறிகளை போடுறது, அல்லது ஒரு சிவந்த முகத்தை போட்டுட்டு இவங்க வந்து எதுக்கும் அதாவது எதிரில் இருக்கவங்கள நேரடியாக திட்டுறது, கோச்சிக்கிறது மாதிரி அப்படி பண்ணுறது. அப்போ அதை ஒரு டைப்போகிராஃபிக் எனர்ஜியில் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக கூட யூஎன் வந்து பார்க்குது. ஒரு தன்னுடைய ஃபோனில் இங்கேருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணாங்கன்னா எதிரில் இருக்கக்கூடிய அல்லது அது போய் யாருக்கு சேருதோ அந்த பெண்ணுக்கு வந்து அது ஒரு பெரிய வயலண்ட்டாக இருக்குது. அவங்களுக்கு வெறும் அது ஒரு மெசேஜாவோ ஒரு ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஷனாவோ இல்லாமல் அவங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறதா இருக்குது. பல நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரில் நின்று சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு சத்தம் போட்டாங்கன்னா ஏதாச்சும் வன்முறையாக நடந்துரும் பயப்படுற நிலைமைகள் இருந்தது போல், இப்போ சமீப காலங்களில் ஃபோன் மூலமாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜில் தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கும்போது தற்கொலை பண்ணி கொண்ட வழக்குகள்லாம் இருக்குது. அப்போ அந்த அந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்துறதாகவும் அவர்களை நடைமுறை வாழ்க்கையில் அவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துறதாகவும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃப்ளேமிங்கில் பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல், ரேப்கான த்ரெட்டு அல்லது வயலன்ஸ்க்கான த்ரெட்டு, நீ நேரில் நாளைக்கு ஆஃபீஸ் போய் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தையில் ஒன்றும் அவங்களுக்கு கத்தியோ கம்போ காயங்களோ ஏற்படலை. ஆனால் அதற்கு சமமான அதுக்கு ஈக்குவலான எல்லா விதமான பிரச்சனைகளையும் அந்த பெண் அனுபவிக்கிறாங்க. மறுநாள் அலுவலகத்துக்கு போகலாமா இல்லையா, அப்போ போனால் என்ன ஆகும், யார் நமக்கு துணை இருப்பாங்க, யார் நம்மளை வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் அந்த நிமிஷத்தில் காப்பாற்றுறதுக்கு இருப்பாங்க, சரி வேலையை விட்டுறலாமா அப்படின்னும் போது இந்த டிஜிட்டல் வயலன்ஸும் பெரும்பாலும் வந்து ஒரு எக்கனாமிக் அப்யூஸுக்கு லீட் பண்ணக்கூடிய கான்சிக்வன்சஸ் தரக்கூடியதாக இருக்குது. ஸோ ஐநாவினுடைய இந்த வன்முறைக்கு எதிரான இந்த விஷயங்கள்ல என்ன ஆழமாக இருக்குன்னா, ஏற்கனவே வந்து ஒரு வறுமை என்பதோ இல்லது ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பதோ பெண்மயமாக்கப்பட்டிருக்குன்றது தெரியும். That's called feminisation of poverty. இப்போ ரொம்ப அதிகமான ஏழ்மையான இருக்கக்கூடிய மக்கள் வந்து 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 65 பேர் பெண்களாக இருக்காங்க, குழந்தைகளா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு உண்மை. ஒரு புள்ளி விவர அடிப்படையிலேயே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவே அது ஒரு உண்மை. அப்படி இருக்கும் பொழுது டிஜிட்டல் ஸ்பேஸ் வயலன்ஸுங்கிறது வெறும் டிஜிட்டல் வயலன்ஸாவோ அது ஒரு ஸ்க்ரால் பண்ணி பார்க்குற ஒரு ரீல் மாதிரியோ கிடையாது. அது உண்மையான வாழ்க்கையில யதார்த்தத்துல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அந்த பாதிப்புகள்லாம் வந்து பெண்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் வேலையிலையும் அவங்களுடைய முன்னேற்றத்திற்கும் பெரிய தடையா இருக்குங்கிறத அந்தந்த ஸ்பெசிஃபிக் கேசஸை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியும். பொதுவான ஒரு வார்த்தையை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு அது புரியாம கூட இருக்கலாம். ஆனா இண்டிவிஜுவல் கேசஸ்ல உங்களுக்கு தெரிந்த உங்களால் பாதிக்கப்பட்ட அல்லது நமக்கு தெரிந்த மற்ற பெண்கள் யாருக்கு வந்து தன்னுடைய ஃபோன் மூலமாகவே வயலன்ஸ் இருக்குன்றதை நீங்க உற்று நோக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்கு. அப்ப நம்ம இந்த ஃப்ளேமிங் பற்றியெல்லாம் கூட நம்ம தெளிவா இருக்கணும். இது தவிர நிறைய cyberspace வயலன்ஸ் இருக்கு. அதாவது ஃபிஷிங், ஃப்ராடு அல்லது ஐடென்டிட்டி தெஃப்ட், இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பொருளாதார ரீதியாக மட்டும் ஆண்களுக்கும் நடக்கும், பெண்களுக்கும் நடக்கும், வயதானவர்களுக்கும் நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். அப்போ ஜெண்டர் நியூட்ரலாக இருக்கக்கூடிய வயலன்ஸை பற்றி நான் இங்கே பேசல. இன்னைக்கு நம்ம குறிப்பாக பெண்கள் மீதும் பெண் குழந்தைகள் மீதும் இருக்கக்கூடிய இந்த சைபர் வயலன்ஸை பற்றி பேசுகிறோம். கடைசியாக ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், சைபர் க்ரூமிங். ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதன் மூலமாகவே அந்த உறவை தொடர்ச்சியாக வச்சுக்கிறது, அவர்களை இவர்களுக்கு ஏற்றாற்போல் பேசுவதாகவும் நடந்து கொள்வதற்காகவும் உறவுகளை வைத்துக் கொள்வதற்காகவும் அவர்களுடைய பணத்தை இவங்க டீல் பண்றதாகவும் மேனிப்புலேட்டிவா அவர்கள் எப்படி சிந்திக்கணுங்கிறத இவங்க சிந்திச்சு அதன் அடிப்படையில் இவர்களை வந்து வேலை செய்ய வைக்கிறது, அல்லது பழக்கப்படுத்துறது, அல்லது தனக்கு தேவையான ஒரு நபராக அவங்கள வந்து உருவாக்குறது கட்டாயத்தின் பேரில் அப்படிங்கிறதோ, கட்டாயம் இல்லாமல் ரொம்ப ஸ்வீட் வேர்ட்ஸில் பண்ணாலும் கூட அது பேர் சைபர் க்ரூமிங். இது 18 வயசு கீழே இருக்க குழந்தைகளிடம் செய்தால் அது பாக்ஸோவில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு அந்த இன்டென்ஷன் இருக்குன்றதை நம்ம காட்டக்கூடிய செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கீழே கூட வரும். அதாவது பாக்ஸோவில் நமக்கு தெரியும் பெனிட்ரேட்டிவ், நான் பெனிட்ரேட்டிவ் அஃபென்ஸ் இருக்கு. இது ரெண்டுமே இல்லாமல் சைபர் ரீதியாக, அதாவது ஒரு டிஜிட்டல் ஸ்பேஸ் மூலமாக, தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக செய்யக்கூடிய க்ரூமிங் என்பது கூட ஒரு வயலன்ஸ். இதுக்கு ஒரு பாக்ஸோ சட்டம் வந்து 18 வயசு கீழேன்னு சொல்லியிருக்கோம். 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு நடக்கக்கூடிய அந்த வயலன்ஸ்க்கு வந்து ஐபிசின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இப்போ பிஎன்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இந்திய தண்டனை சட்டம் அதனுடைய பிரிவுகள்லாம் கூட இதுக்கு இருக்குது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் கூட இது போன்ற பல்வேறு விதமான இப்போ நாம் பேசின cyber bullying, cyber trolling, cyber doxing, cyber flaming, cyber grooming இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராகவும் அந்த information technology act, IT act கீழேயும் பல பிரிவுகள் இருக்குது. 1930 இப்படிங்கிற இந்த 4 டிஜிட் இருக்க இந்த டோல் ஃப்ரீ நம்பர் 1930ங்கிற இந்த எண் வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சைபர் குற்றங்களுக்கு எதிரான ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தெரிஞ்சுக்க வேணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் இந்த 1930 என்பது பெரும்பாலும் அல்லது குறிப்பாக ஒரு ஃபினான்ஷியல் பொருளாதார ரீதியான ஏமாற்று, திருட்டு, அதற்கான குற்றங்களுக்காக இருக்குங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது. அங்கேயும் பெண்கள் மீதான, பெண்களுக்கு குழந்தைகள் மீதான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு இருந்தாலும் கூட இந்த சட்டங்கள் எல்லாமே இன்னும் கூட நிறைய விதமாகவும் நுணுக்கமாகவும் குறிப்பான அஃபென்சஸ்க்கு குறிப்பான பனிஷ்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி இன்னும் நிறைய வளர வேண்டியிருக்கு. ஆனாலும் இதையெல்லாம் அஃபென்ஸ்ன்னு தெரிஞ்சாதான் நம்முடைய இளம் தலைமுறையினர், இளம் பெண்கள், குழந்தைகள், அவர்களுடைய பெற்றோர்கள்லாம் கூட இதை நம்ம எதிர்த்து இதை அட்ரஸ் பண்ண முடியும். அப்போ cyberspace இல் இருக்கக்கூடிய வயலன்ஸுங்கிறது வெறும் ஒரு வயலன்ஸாக மட்டும் பார்க்காம, அது வெறும் டிஜிட்டலாக ஏதோ ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் அப்படின்னு பார்க்காம, அது வாழ்விலும் நம்முடைய பொருளாதாரத்திலும் முன்னேற்றத்திற்கும் நம்முடைய உரிமைகளையும் பாதிக்கிற வகையில் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இது போன்ற விஷயங்களுக்கு நம்ம வந்து முகம் கொடுப்போம். குறிப்பாக இந்த வருஷம் யூஎன்னுடைய அந்த ஸ்லோகனில் டிஜிட்டல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஈக்குவாலிட்டி பற்றியும் violence against women and girl சைல்டை பற்றியும் இருக்கிறதுனால நம்ம இதை கூர்ந்து கவனிப்போம்.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அதை நம்ம வந்து புகார் செய்கிறது. நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், திருப்பி நம்ம வந்து ஆன்லைன்லேயே புகார் பண்ணலாம். அப்படியெல்லாம் நம்ம செய்கிறதன் மூலமாக தான் முதல்ல நமக்கு வேண்டியது ஒரு அவேர்னஸ். அவேர்னஸ்க்கு அப்புறமா இது குற்றம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு தெளிவான பார்வை. ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு சொன்னால் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்காமல் இருந்தால் அது இன்னும் இன்னும் எஸ்கலேட் ஆகுன்ற ஒரு புரிதல், இவையெல்லாம் தான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய சைபர் டிஜிட்டல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய வயலன்ஸை குறைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.